சாதித்தருளாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் தை மாதம் முப்பதாவது நாள் புதன்கிழமை பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளிலே மிக சிறப்பான ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வர இருக்கிறது. அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபடக்கூடிய முறைகள் என்ன, அதிலே கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வருடத்தில் எத்தனை முறை ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது, விஷ்ணுபதி புண்ணிய கால நாளில் எத்தனை மணி நேரம் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது, அந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்திலே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த பதிவை முழுமையாக பார்த்தால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய மேன்மையை பற்றியும் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பற்றியும் தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, இப்போது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இரணியன் என்கிற ஒரு அசுரன் கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்மாவினிடத்திலேயும் சிவனிடத்திலேயும் பலவிதமான வரங்களை பெற்று அதிகாரமிக்கவனாக இந்த உலகத்திலே வலம் வருகிறான். இந்த உலகில் உள்ள மக்கள் அனைவரும் இரணியனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற நிலையிலே தன்னைத்தான் துதிக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறான். அப்போது அவனுக்கு பிரகலாதன் என்று ஒரு மகன் பிறக்கிறார். இந்த பிரகலாதனுக்கு தன் தாயினுடைய வயிற்றிலே இருக்கிற போதே நாரத முனிவர் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் பகவானுடைய பெரிய திருமந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய நாராயண மந்திரத்தையும் உபதேசித்ததினாலே பிரகலாதன் பிறக்கிற போதே ஞானியாகவே பிறக்கிறான். பிறந்த பிரகலாதன் பள்ளிக்கு குருகுலத்துக்கு செல்லுகிற போதும் அங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் தவறு என்று புரிந்து பகவானுடைய நாமத்தையும் வேதங்களையும் கற்பதே சிறப்பாக இருக்கும் என்ற நிலையிலே அங்கே எடுத்து கூறுகிறார். இதை கேள்விப்பட்ட இரணியன் மகனை முதலிலே திருத்த பார்க்கிறார். அது முடியாத நிலையில மகனை கொன்றுவிடக்கூடிய முடிவையும் எடுக்கிறார். விஷத்தை கொடுக்கிறான், யானை கால்களாலே மிதிக்க விடுகிறான், மலையிலே இருந்து தூக்கி கீழே போடுகிறான். இப்படி பல விதத்தில் பிரகலாதனுக்கு இடையூறு ஏற்படுத்தி அவனை விஷ்ணு பக்தியிலிருந்து வெளி கொண்டு வர முயற்சிக்கிறான். அந்த காரியம் நடக்கவில்லை. இவ்வாறு உண்மையான பக்தனான பிரகலாதனை துன்புறுத்தக்கூடிய நிகழ்வுகள் அனைவையும் பகவான் கவனித்து கொண்டே வருகிறார். ஒரு கட்டத்தில் அளவு கடந்த துன்பத்தை பிரகலாதனுக்கு இரணியன் ஏற்படுத்துகிறார். அந்த இரணியனிடத்தில இருந்து பிரகலாதனை காப்பதற்காக பகவான் முடிவு செய்கிறார். அந்த நிலை வருகிற போதுதான் இரணியன் கேட்கிறான், நீ வணங்கக்கூடிய ஹரி என்று சொல்லப்படக்கூடிய நாராயணன் எங்கே இருக்கிறான் என்ற கேள்வியை கேட்கிறார். அப்போது பிரகலாதன் சொல்லுகிறார், அவன் இல்லாத இடமே இல்லை. பகவான் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இந்த உலகில் உள்ள அனைத்து பொருள்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். ஏன் என்னிலும் இருக்கிறான். அவனை இல்லை என்று சொல்லக்கூடிய உன்னிலும் இருக்கிறான் என்று சொல்லுகிற போது அவன் இந்த தூணிலே இருக்கிறானா என்று அந்த அரண்மனையிலே இருந்த ஒரு தூணை காட்டி கேட்கிறான். அப்போது இந்த தூணில் மாத்திரமல்ல, உலகின் அத்தனை விஷயங்களிலுமே நீக்கமற அந்தர்யாமியாக கலந்திருக்கிறான் என்று சொல்லுகிற போது அந்த தூணை தன்னுடைய கதாயுதத்தினாலே உடைக்கிறான் இரணியன். அப்போது அங்கே இருந்து நரமாகவும் சிங்கமாகவும் கலந்த நரசிம்மமாக பகவான் உக்கிரமாக வெளிப்படுகிறார். இதை திருமங்கை ஆழ்வார் சொல்லுகிற போது, பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒல்லியவாகி போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்ட தூண் புடைப்ப பிறை எயிற்று அனல் வீழ் பேழ்வாய் தெல்லிய சிங்கமாகிய தேவை திருவள்ளி கண்டேனே என்று அந்த சி பள்ளியிலே படிக்கக்கூடிய சிறுவன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த தூணிலே இருந்து கண்களிலே தீப்பொறி அனல் பறக்க அங்கே சி நரசிங்கமாய் தோன்றினான் பெருமாள் என்பதை பற்றி திருமங்கையாழ்வார் நமக்கு தெரிவித்திருக்கிறார். அப்படி நரசிங்கமாக வந்த பகவான் இரணியனை தூக்கி மடியிலே கிடத்தி அவனை மார்பினை பிளந்து அங்கே சம்ஹாரம் செய்கிறார். ஏன் இங்கே மார்பை பிளந்து சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவனை சம்ஹாரம் செய்யக்கூடிய நேரத்திலே கூட இவன் அடியவர்கள் மீது எங்காவது பக்தி வைத்திருக்கிறானா, அடியார்கள் மேலே அன்பு வைத்திருக்கிறானா என்று அவனுடைய இதயத்திலே துலாவி பார்த்தாராம். ஆனால் எந்த நிலையிலும் இரணியனுக்கு அடியவர்கள் மீதோ பகவான் மீதோ எந்த விதமான அன்பும் பக்தியும் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பகவான் அவனை கொன்று முடித்தார் என்பது வரலாறு.
அப்படி தன்னுடைய உண்மையான பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக உக்கிரமூர்த்தியாக வருகிறார் நரசிம்மராக. அந்த நரசிம்மராக வருவதை பற்றி ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலே சொல்லுகிற போது, மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே என்று கேட்கிறார். ஒரு சிங்கமானது குகையிலே உறங்கி கிடக்கிற சிங்கம் அது விழித்து எழுகிற போது எந்த கம்பீரத்தோடு எழுந்து வருமோ அந்த கம்பீரத்தோடு நீ வந்து எங்கள் கோரிக்கைகளை கேட்க வேணும் கண்ணா என்று திருப்பாவையிலே சொன்னது போல பிரகலாதனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பகவான் அந்த சீரிய சிங்கமாகவே அங்கே தோன்றி இரணியனை முடித்து வைத்தார். அந்த இரணிய அவதார இரணியனை கொல்லுகிற போது நரசிம்ம அவதாரத்தில் இருந்ததுதான் பகவான் எடுத்த அவதாரங்களிலே மிக அழகான அவதாரம் என்று ஆழ்வார் இங்கே சொல்லுகிறார். அதாவது கண்ணனாக ராமனாக மிக சுந்தரமான வடிவோடு இருந்தாலும் கூட பகவானுடைய அவதாரங்களிலே அழகிய அவதாரம் எது என்று பார்க்கிற போது நரசிம்ம அவதாரம்தான் அழகிய அவதாரமாக இங்கே ஆழ்வார்களால் கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் ஒரு உண்மையான பக்தனுடைய பக்திக்கு மெச்சி அவனை துன்புறுத்தியவர்களை சம்ஹாரம் செய்வதற்காக உக்கிரமாக வந்ததுதான் உண்மையான அழகு. அங்கே எது வெளிப்படுகிறது என்றால் அடியவர்களை ரட்சிக்க வேண்டும் என்ற குணம் வெளிப்படுவதனாலே அப்போதுதான் பகவான் அழகியான் தானே அறிவுருவன் தானே என்று அழகியவனாக அங்கே இருக்கிறான் என்று சொல்லி அந்த வடிவழகிலே ஈடுபடுகிறார் ஆழ்வார். இவையா விளவாய் திரிந்தெறி கொன்ற இவையா எரிவட்ட கண்கள் இவையா எரிபொங்கு காட்டும் இமையோர் பெருமான் அறிபொங்கு காட்டும் அழகு என்று அந்த நரசிம்ம அவதாரத்திலேதான் பகவான் மிக அழகாக இருக்கிறான் என்பதை பற்றி இங்கு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நரசிம்மராக வந்து இரணியனை மார்பை பிளந்து சம்ஹாரம் செய்து உக்கிரம் குறையாமல் அங்கே அமர்ந்திருக்கிறான் பகவான். அவனுடைய அந்த கோப ஜுவாலைக்கு பயந்து தேவாதி தேவர்களும் அவன் அருகிலே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பகவானை சாந்தப்படுத்த வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று எல்லோரும் கூடி ஆலோசிக்கிறார்கள். அப்படி அவன் உக்கிரமாக உட்கார்ந்திருக்க நிலையை பார்த்து நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லுகிறார், ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று அவன் உக்கிரமூர்த்தியாக இருக்கிற அந்த அழகை பார்த்து ஆழ்வார் ஆடுகிறார், பாடுகிறார், கண்ணீர் மல்க அங்கே பகவானை சேவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு அழகியவனாக சுந்தரமானவனாக இருந்தாலும் கூட இப்போது பகவானை சாந்தப்படுத்த வேண்டுமே, இந்த காரியத்தை யார் செய்வது, யாராலே செய்ய முடியும் என்று எல்லோரும் ஆலோசிக்கிற போது பிராட்டியை தவிர பகவானை சாந்தப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை என்று தேவர்களெல்லாம் முடிவு செய்து லட்சுமி தேவியாகிய பெரிய பிராட்டியாரிடம் போய் கோரிக்கை வைக்கிறார்கள். தாயே, பகவான் பிரகலாதன் விஷயமாக மிக்கிற மிக்க உக்கிரமூர்த்தியாக அங்கே அமர்ந்திருக்கிறார். அவருடைய கோபத்தினுடைய தன்மையை இந்த உலகத்தினாலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த உலகிலுள்ள அனைவரையும் காப்பதற்காக நீங்கள் பகவான் அருகிலே சென்று அவரை சாந்தப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்ட பிராட்டி பகவான் நரசிம்ம ரூபமாக உக்கிரமாக அமர்ந்திருக்கிற நிலையிலே அருகிலே செல்லுகிறார். அப்படி அருகிலே செல்லுகிற போது பிராட்டியினுடைய நிழல் பெருமாள் மேலே படுகிறது. பிராட்டியின் நிழல் பட்ட மாத்திரத்திலேயே பகவானுடைய கோபம் குறைய ஆரம்பித்தது. சாந்த சொரூபியாக மாறினார். பிராட்டியை எடுத்து தன் மடியிலே அமர்த்தி கொண்டு லட்சுமி நரசிம்மனாக காட்சி கொடுக்கிறார். இப்படி பகவானுடைய கோபம் குறைந்து சாந்த மூர்த்தியாக லட்சுமி தேவியை தன் மடியிலே அமர்த்தி லட்சுமி நரசிம்மனாக காட்சி கொடுக்கக்கூடிய அந்த நேரம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்திலே எத்தனை முறை வருகிறது என்று பார்க்கிறோம். வருடத்திலே நான்கு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, மாசி மாதம் ஒன்றாம் தேதி ஆகிய நாட்களிலே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. ஏன் இந்த நான்கு நாட்களை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறார்கள் என்றால், இங்கேதான் சூரிய பகவான் நான்கு ராசிகளுக்கு இடம்பெயர்ந்து நிலையாக அமரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த நாட்களிலேதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. சூரிய பகவான் ரிஷபம், கும்பம், விருச்சிகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு நிலையான இடப்பெயர்ச்சி கொள்ளக்கூடிய நாட்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று நமக்கு முன்னோர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த சிறப்பான பிராட்டியோடு சாந்தமூர்த்தியாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த நேரம்தான் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த காலம் எப்போது வருகிறது என்றால், மேலே சொன்ன அந்த நான்கு மாதங்களிலே முதல் நாட்களிலே இந்த நாட்கள் வருகிறது. அதில் எந்த நேரத்திலே வருகிறது என்று சொல்லுகிற போது அதிகாலை ஒன்றரை மணிக்கு துவங்கி காலை பத்தரை மணி வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று பார்க்கிற போது அதிகாலையிலே எழுந்து நீராடி தூய்மையான ஆடைகளை அணிந்து அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதிகளுக்கு நாம் செல்ல வேண்டும். அங்கே கொடிமரத்தோடு கொடிமரத்திற்கு கீழே கருடாழ்வாரும் எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலை இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட பெருமாள் சன்னதிகளை தேர்ந்தெடுத்து அந்த பெருமாள் சன்னதியிலே இருபத்தி ஏழு முறை கொடிமரத்தையும் சேர்ந்து நாம் வலம் வர வேண்டும். அப்படி வலம் வருகிற போது கையிலே இருபத்தி ஏழு வெள்ளை மலர்களை கையிலே வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு மலராக அந்த கொடிமரத்தின் கீழே யாரும் காலால் மிதிக்க முடியாத அளவுக்கு அதை பக்குவமாக அங்கே சேர்க்க வேண்டும். அப்படி சுற்றி வருகிற போது பகவானுடைய நாமங்களையோ பகவானுடைய சரிதங்களையோ சொல்லிக்கொண்டே நாம் சுற்றி வருவது மிக சிறப்பாகும். திருப்பாவை பாசுரத்தை தெரிந்தவர்கள் இந்த இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முறை வலம் வருகிற போது திருப்பாவை பாசுரங்களை சேவிக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சேவிக்கலாம். விஷ்ணு அஷ்டோத்திரம் சேவிக்கலாம். விஷ்ணு ஆக்கிரம் சேவிக்கலாம். ஆக பகவானுடைய நாமங்களையும் பகவானுடைய குணச்சிறப்புகளையும் தியானித்து கொண்டே நாம் அந்த இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். இதையெல்லாம் தெரியாதவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி இருபத்தி ஏழு முறை வலம் வரலாம். நாராயணா என்று சொல்லி இருபத்தி ஏழு முறை வலம் வரலாம். அப்படி வலம் வந்து பகவானை நாம் ஒரு அர்ச்சனையோடு நம்முடைய அந்த வலம் வரக்கூடிய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். இவ்வாறு இருபத்தி ஏழு முறை வெள்ளை பூக்களை கொண்டு சமர்ப்பித்து வலம் வந்தால் நம் குடும்பத்திலே சகல நன்மைகளும் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் நீங்கும். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். தொழிலே தொழில்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். திருமண த திருமண தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். கல்வியிலே சற்று குறைவாக இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைகளோடு இந்த இருபத்தி ஏழு முறை வலம் வந்தால் கல்வியிலே மேம்படுவார்கள். ஆக எல்லா விதமான பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்குவதற்கு ஒரு சிறப்பான காலமாக விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது. இது ஆண்டுக்கு நான்கு முறை வரக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே இந்த தினங்களை நாம் தவறவிடாமல் பெருமாளுடைய சன்னதிக்கு சென்று பகவானை வழிபட்டு அன்றைய தினம் முழுவதும் பகவானை பற்றியே நாம் சிந்தித்து கொண்டிருந்தால் நம் குடும்பத்துக்கும் இந்த உலகத்துக்கும் வேண்டிய நன்மையை பகவான் கொடுப்பான் என்று இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மேலே பகவானுக்கு உகந்த நாளாக, அவனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது ஏகாதேசி என்கிற நாளாகும். அந்த ஏகாதேசியில் செய்யக்கூடிய பலன்களை விட அதிகமான பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு ஒரு காரணமாக அமையும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நன்மைகளையும் நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கொடுக்கிறது. நம் காலத்திற்கு பின்னே நமக்கு பரமபதம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே நாம் மேலும் ஒரு காரியம் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே பிராட்டியாரோடு சேர்ந்து இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்போது பகவான் முழுமையான நன்மையை பக்தர்களுக்கு எப்போது செய்கிறான் என்றால், பிராட்டியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையிலேதான் பக்தர்கள் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பகவான் நிறைவேற்றி கொடுக்கிறார். ஏனென்றால் பிராட்டியை சாட்சியாக வைத்து என்ன வாக்குறுதி அடியவர்களுக்கு கொடுக்கிறானோ அதை நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் பகவானுக்கு இருக்கிறது. அதனால தான் நமக்கு லோகாச்சாரியராக கொண்டாடப்படக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் கத்தியத்திரயம் என்ற கிரந்தத்தை சேவிக்கிற போது பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தர நட்சத்திரத்தன்று வருடத்திலே ஒரு நாள் சேர்ந்திருக்கக்கூடிய பிரா பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நாளிலே தான் கத்தியத்திரயம் சேவித்து பகவானிடத்திலே அடியவர்களுக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கேட்டு பெறுகிறார். அப்போது பகவான் கேட்கிறார், ராமானுஜரே, ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்து என்னிடத்திலே வந்து இந்த விஷயங்களை எல்லாம் கேட்கிறீர்கள் என்று சொல்லுகிற போது, பிராட்டியோடு சேர்ந்திருக்கிற போது நீ கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தையும் கட்டாயம் நிறை நிறைவேற்ற வேண்டியவனாக நீ இருக்கிறாய் என்பதனாலே தான் பிராட்டியும் நீங்களும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சேர்த்தி நாளிலே நான் இந்த விஷயத்தை உங்களிடம் கேட்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக பிராட்டியோடு பகவான் சேர்ந்திருந்து அருள் பாலிக்கிறது மிகப்பெரிய சிறப்பாகும். அதனாலே அன்றைய தினத்திலே தாயாருடைய சுலோகங்களையும் லட்சுமி சகஸ்ர நாமத்தையும் தாயாரை பற்றிய சிறப்பையும் நாம் துதிப்பது மேலும் நமக்கு பலன் சேர்க்கும் என்பதனாலே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அனைவரும் பெருமாள் சன்னதிக்கு சென்று இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்களையும் நோய்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் நீக்கி நிறைவான வாழ்வு வாழ வேண்டும் என்று தெரிவித்து நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.